Sarvam TV நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். பிரதானமாக நிறைய ஆலயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிற நம்ம பிரத்யோகமாக சார் என் நட்சத்திரத்துக்கு உண்டான ஆலயம், ஏற்கனவே நம்ம இதில் 12 ராசிகளுக்கு உண்டான ஆலயங்கள். இது வருட பலன்களாக இல்லாமல் எப்போவுமே இந்த ஆலயத்துக்கு போனால் இந்த பலனை நீங்கள் அனுபவிச்சிடலாம் அப்படிங்கிறக்க 12 ராசிகளுக்கு உண்டானது கொடுத்துருந்தோம். இப்போது 27 நட்சத்திரத்துக்கு உண்டான ஆலயங்கள். இதில் கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னா, சார் நான் அந்த கோயிலுக்கெல்லாம் நான் போயிடுறேன், ஆனாலும் ஏதோ எனக்கு தடங்களாக இருக்குன்னா அந்த தானம் என்ன மாதிரி தானம் கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சிறப்பு பதிவு தான் இந்த நிகழ்வு. வந்து நீங்கள் நம்ம சேனலை தவிர வேறு எதுலேயுமே பார்த்துருக்கவும் முடியாது, கேட்கவும் முடியாத ஒரு அதி அற்புதமானது. நேயர்கள் அனைவரும் இதை நோட் பண்ணி வச்சுக்கிறது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் மற்றும் உங்கள் சார்ந்தவர்களுக்கும் இந்த நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கும், மாறாக சுப பலன்களை கொடுக்கும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவாங்க, கெட்டவன் கெட்டிடில் ராஜயோகம் அப்படிம்பாங்க. யார் நமக்கு சாதகமற்ற நிலையில் இருக்கிறாங்களோ அவங்களை வணங்கும் பொழுது அது நவகிரகமாக இருந்தாலும் கூட அது நமக்கு ஒரு நற்பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு உண்மையை. அதற்காக தான் ஆலயங்கள் நவகிரகங்கள் அப்படின்னு நம்ம கோபமாக சொன்னால் கூட அது கூட கோயிலில் இருக்கும் பொழுது நம்ம நவ தெய்வங்களை பார்க்கணும். ஆனால் நமக்கு புரிய வைக்கிறதுக்காக அவங்க கிரகங்கள்னு வச்சுருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நவ தெய்வங்களுக்கு உண்டான ஆலயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 9 கிரகங்கள் வரும். இந்த 9 கிரகங்களுக்கு ஒரு பிரித்யோகம் என்ன அப்படின்னா 27 நட்சத்திரம் வரும். அதில் பாதம் அப்படின்னு எடுக்கிறப்போ 1, 2, 3, 4 பாதங்களுக்கு ஒரு நட்சத்திரம் வர்றதா சாஸ்திரத்தில் இருக்குது. ஸோ இந்த 9 கிரகங்களும் 27 நட்சத்திரங்களில் ஐக்கியமாக இருக்கக்கூடிய தன்மையும், அது எந்த பாதமாக இருந்தாலும் எந்த ராசியில் உட்கார்ந்தாலும் அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான ஆலயங்களை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். பரணி நட்சத்திரக்காரர்களே, பரணி நட்சத்திரம்னாலே பரணி நட்சத்திரம் தரணி ஆழ்வான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பரணி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு சுக்கிர பகவான் அதிபதி. ஸோ இந்த பரணி நட்சத்திரக்காரங்கள் வணங்க வேண்டிய ஆலயம் எப்பொழுதுமே அப்படின்னா, பரணி நட்சத்திரக்காரங்கள் சிறு மூக்கு மேலே கோபம் வரும், சிறு சிறு விஷயத்தில் ரொம்ப நகைச்சுவை உணர்வு இருந்தாலும் கூட ஒரு காலகட்டத்தில் சேமிப்பு புல்லாம் திடீரென்று செலவாகக்கூடிய தன்மை. நான் சொல்கிறதெல்லாம் பொது பலன். அது கடந்து நிறையா படித்துட்டு இருந்த குழந்தை பரீட்சையில் போய் கன்ஃபியூசஸ் ஆகி ஏதாவது ஒரு தயக்க நிலை வர்றது, அதான் எதிர்பார்த்த மார்க் வராது. இந்த மாதிரி ஒரு சிறு சிறு விஷயங்கள்லாம் இருந்தாலும் கூட மிகப்பெரிய அற்புதமான நட்சத்திரம் அப்படிங்கிறது பரணி நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரத்துக்கு வணங்க வேண்டிய ஆலயம் அப்படின்னு எடுத்தால் சார் சுக்கிரனுக்குள்ள கஞ்சனூர் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரஸ்தலம் தாராளமாக. ஆனால் அதெல்லாம் காட்டினையும் இந்த பரணி நட்சத்திரக்காரங்க ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய, திருச்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய அனந்த சயனம் அப்படின்னு சொல்லக்கூடிய பள்ளி கொண்ட பெருமாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த அனந்த சயனத்தில் இருக்கக்கூடிய பள்ளி கொண்ட பெருமாளுடைய வழிபாடு. எங்கே பெரும்பாலும் பெருமாளுடைய அவதாரத்தில் நின்ற கோலம், கிடந்த கோலம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. கிடந்த கோலம் அப்படின்னா சயனம், படுத்திருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி இந்த ஸ்ரீரங்கத்தை வணங்குற, எப்பயாவது ஸ்ரீரங்கம் போனீங்கன்னா அதுலேயும் குறிப்பாக வெள்ளிக்கிழமை வேலையில் ராகுகால யமகண்டம்லாம் பார்க்காம கடவுளுக்கு உகந்தது அப்படின்னு சொல்லி இந்த பெருமாளுடைய வழிபாடு பண்ணுவதும், அங்கே இருக்கக்கூடிய ராமகட்டி ராமம் போடுவதற்குண்டான அந்த பாக்ஸில் விற்பாங்க, ராமகட்டி அந்த திருச்சாணம் இதெல்லாம், அதை முறையாக வணங்கிக்கிட்டு தாயக்கட்டைன்னு சொல்கிறது வாங்கிட்டு வருது. ஏன்னா இது விளையாட்டாக இருக்குது அப்படின்னு இல்லை, ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு ஃபேமஸ் இருக்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முத்து முத்தாக வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு அந்த தாயத்துக்கு ஒரு இன்னொரு அர்த்தம் இருக்குது அது. ஸோ இந்த பிரத்யோகமாக பரணி நட்சத்திரக்காரங்கள் ஸ்ரீரங்கம் பெருமாள் அல்லது உங்கள் அருகில் இருக்கக்கூடிய பள்ளி கொண்ட பெருமாள் ஸ்தலம் எங்கே வேணால் நீங்கள் போகலாம். பிரத்யோகமாக அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்ரீரங்கம் தான். இந்த ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள், தாயார், சக்கரத்தாழ்வார், கூரத்தாழ்வார், இந்த ஆலயத்தை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லாத்துக்கும் மேலே பெருமாளை வழிபாடு பண்ணுறது சிறப்பான சிறப்பு பலனை கொடுக்கும். இவங்க தானம் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு முன்னேறிடுவாங்க, இவங்களுக்கு ஸ்லோவாக இருக்கும் அப்படின்லாம் ஒரு இது இருக்குது. இது நான் 4 பேர் வளர்ந்தாலும் பரவாயில்ல, தனக்கு போக தான் தானம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு மாலை பொழுதுக்கு மேலே எந்த பொருளையும் செலவு பண்ணாமலேயோ தானம் பண்ணாமல் இருப்பது பரணி நட்சத்திரத்துக்கு உகந்தது என்பதை நினைவில் செய்து கொள்ளுங்கள். அதற்காக தானம் தர்மமே பண்ணாமல் இருக்கிறது உகந்தது அல்ல. சார், இந்த திருக்கச்சனூர் சுக்கிர பகவான் அப்படின்னு தாராளமாக அங்கே போய் வணங்கலாம். உங்கள் ராசிநாதனுடைய நவகிரக கோயிலில் அவர் ஒருத்தர். நவகிரகங்கள்லையும் சுக்கிரன் இருக்கிறார் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இருந்தாலும் இந்த என்ன மாதிரி பரிகாரங்கள், அதாவது தான தர்மங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஸ்ரீரங்கம் போயிட்டு நீங்கள் வீட்டுக்கு வரும்போது நான் முன்னே சொன்ன மாதிரி ராமக்கட்டியும் தாயக்கட்டையும் வாங்கி கொண்டு வருவது உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். கூடுதல் அம்சமாக இனிப்பு சுக்கிரனுக்கு உகந்தது. அதனால தான் கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பொங்கல் வை, ஒரு குழந்தை பிறந்தா இனிப்பு கொடுங்கிறது. அப்போ ஸ்ரீரங்கம் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளை வணங்கிட்டு வெளியில் வரும் பொழுது அவாவானால் முடிஞ்ச ஒரு இனிப்பு பதார்த்தமோ அல்லது இனிப்பு மிட்டாயவோ வாங்கி உங்கள் கையால் எல்லாத்துக்கும் கொடுக்கும் பொழுது இந்த சுக்கிரனுடைய அனுகிரகமும் பெருமாளுடைய அனுகிரகமும் கிடைத்து உங்கள் வாழ்க்கையில் எப்போவுமே வெற்றி, உங்களுக்கு உண்டான பலன் உங்ககிட்டே தக்க வைக்கக்கூடிய அமைப்பு. நான் தானம் பண்ணனால போயிடுச்சு சார், நான் 4 பேர்த்துக்கு எல்லாம் செஞ்சுட்டு நான் அப்படி இருக்கிறேன் அப்படின்னு ஒரு புலம்பாத ஒரு அமைப்பு. இந்த மாதிரி ஒரு எண்ணற்ற நற்பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அது ஸ்ரீரங்கம் பெருமாளை பார்த்துட்டு வெளியில் வந்து இனிப்பு சம்பந்தப்பட்ட பொருளை தானம் கொடுப்பதே உங்களுக்கு ஒரு பிரத்யோகமானது, உத்தேசமானது.
கொஞ்சம் எனக்கு வசதி இருக்குன்னா வெள்ளை நிற வஸ்திரங்கள், வேட்டி, துண்டு இந்த மாதிரி ஐட்டமும் தானம் கொடுக்கறது அவளுடைய வசதியை பொறுத்து அப்படின்னு அர்த்தம் இருந்து. ஸோ அவளுடைய வசதியும் எண்ணத்துக்கும் தகுந்தால் போல் பிரத்யோகமாக இனிப்பு, அந்த இனிப்பை நீங்கள் கொடுத்து கொண்டு வரும் பொழுது சுக்கிரனுடைய அனுகிரகம், உனக்கு என்னப்பா சுக்கிரதசை அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது ஒன்று சுக்கிர அம்சத்தோடு இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. சுக்கிரன் அப்படின்னா நல்ல மனைவி கிடைக்கிறது, அல்லது பெண்களால் தொல்லைகள் ஏற்படுவது, அல்லது பெண்களிடம் மாட்டிக்கிறது, அல்லது அழகு சாதன பொருட்கள் பொண்ணு, இப்படி இந்த சுக்கிரனுடைய ஒரு பகுதியை மட்டும் பார்க்காமல் இன்னொரு பகுதியை பார்த்தாலும் உங்கள் நட்சத்திரத்தினுடைய அந்த அதிபதி தெய்வம் என்ன நன்மைகளும் என்ன பிரதிபலிப்பும் கொடுக்கணும் சிறு கோடிட்டு காமிச்சிட்டு, இந்த நட்சத்திரக்காரங்கள் இந்த ஆலயத்துக்கு செல்லும் பொழுது எப்பொழுதுமே உங்களுக்கு பிரத்யோகமான சுப பலனை, கெடுபலன் நடந்தாலும் சுப பலனை கொடுக்கக்கூடிய ஆலயத்தை மட்டும்தான் உங்களுக்கு வழங்கிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ இந்த பரணி நட்சத்திரக்காரங்க வந்து பிரதானமாக ஸ்ரீரங்கம் போய் செல்வது பிரத்யோகம். அப்படி செல்ல இயலாதவர்கள் அருகில் இருக்கக்கூடிய பள்ளி கொண்ட பெருமாள் ஆலயத்துக்கு செய்து இதே போல் பெருமாளை சேவிச்சுட்டு இனிப்பை வழங்குகிறது, வெள்ளை நிற வஸ்திரங்களை வழங்கிட்டு வருவது கூடுதல் சிறப்பு. கூடுதலாக அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளையில் ஒரு பெரிய பாத்திரம், அதாவது பெரிய அகல் விளக்கு, அதை சுற்றி 4 சின்ன அகல் விளக்கு, மொத்தம் 5 அகல் விளக்குல நல்ல பெரிதாக திரி போட்டு எண்ணெய் ஊற்றி நீங்கள் உங்களுடைய பூஜை அறையிலிருந்து அதை ஏற்றி வெளியில் வந்து வீட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய சூரிய நமஸ்காரத்தை காமிச்சிட்டு மீண்டும் கொண்டு போய் உங்களுடைய பூஜை அறையில் வைத்து கொண்டால் இது வந்து மாதத்துக்கு ஒரு தடவை செஞ்சால் இன்னும் விசேஷம். இந்த ஏற்றக்கூடிய அகல் வந்து பரணி தீபத்துக்கு சமம். கோயிலில் எப்படி பரணி தீபம் ஏற்றுறாங்க அந்த மாதிரி. ஆனால் ஒரு கண்டிஷன், அந்த தீபம் தானாக அணைய வேண்டும், நீங்களாக குளிர வைக்கக்கூடாது. இந்த மாதிரி மாதத்துக்கு ஒரு தடவை அல்லது விசேஷ நாட்களில் பரணி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க செய்யும் பொழுது அதி அற்புதமான யோக பலனையும் பொருளாதார வளமையும், பொருளாதாரம் வந்தால் அதை தக்க வைக்கக்கூடிய சூழ்நிலையும், இந்த பொருளாதாரத்தினால் இழப்பீடுகள் இருந்தாலும் மீண்டும் ரிட்டர்ன் வரக்கூடிய அமைப்பும் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு அமைப்பு இந்த நட்சத்திரத்துக்கு உண்டு. ஸ்ரீரங்கம் செல்லுங்கள், சிறப்பாக வாழுங்கள்.